Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோவில், எங்களுக்கே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ.
ஆமாம்,
அதாவது வளகாப்புக்கு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லைன்னு எங்களுக்கே தெரியும். ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை நடந்துருச்சு. ஸோ அது எதுவுமே ஷேர் பண்ணல.
ஆமாம், அதுக்கப்புறம் என்ன எதை ஷேர் பண்ணாலும் கஷ்டமாக சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி எந்த கஷ்டத்தையும் ஷேர் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன், இந்த வளகாப்புல இருந்து நம்மளை கமெண்ட் செக்ஷன் விட்டு அடிச்சாங்கல்ல,
இன்னும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ஷாரூஸ் லைஃப் ஸ்டைலில் போட பார்க்குறேன். ஏன்னா அந்த சாரீ பற்றி எல்லாத்த பற்றி நீங்கள் ஒன்று ஒன்று சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே நான் சாரூஸ் லைஃப் ஸ்டைலில் போட்டால் தான் கரெக்ட். ஏன்னா மொத்த கொஷினும் இதில் வந்து போட முடியாது. ஸோ மெயினான கொஷின்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
இதில் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக, அதான் எப்படின்னா இவங்க நம்ம குடும்பத்துக்குள்ள அலசி புழிஞ்சி நிறைய கொஸ்டினை தேடி வந்து நம்ம மேலே அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டோம். பார்க்க முடியாத மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆமாம், ஸோ ரீப்ளே பண்ண முடிஞ்ச அளவுக்கு இந்த கொஸ்டினை மட்டும் எடுத்து உங்களுக்கு ரீப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கோம்.
அது எல்லாமே டெலீட் பண்ணிட்டோம் பாதி.
என்னங்கிறத வந்து வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சாரு அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. இது வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க.
ஆமாம்,
இவங்க ஒருத்தவங்க மட்டும் இல்லை, நிறையா பேர் இந்த கொஷினை கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து வளையல் போட்டாங்க. வெள்ளியில வந்து வளையல் ஒன்று வாங்கி போட்டாங்க. எல்லாம் உள்ளே இருக்கு.
இருக்கு.
வளையல் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து அம்மா தான் கூட என்னை பார்த்துக்கிட்டது, இந்த சாப்பாடு செஞ்சது, எப்படி சொல்றது, இங்கே வந்து ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டது எல்லாமே அம்மா தான். நான் எதுவுமே எதிர்பார்க்கல அம்மாட்ட இருந்து. இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு நான் எதுவுமே சொல்ல கிடையாது. இதை பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல. வேட்டி புடவை எடுத்து கொடுத்தாங்க, வேட்டி செட் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் அந்த வளையல் போட்டாங்க. ஸோ அதனால் அது மட்டும் செஞ்சாங்க. அடுத்தது என்னன்னா, ஏன் வந்து சாரு அழுதாங்க?
சாரு அழுதாங்க.
இது வந்து நிறைய பேர் அந்த கேட்டிருந்தாங்க. ஏன் இடையில வந்து சாரு அழுதாங்க, சாரு அழுதாங்க?
சில பேர் என்னன்னா அழுததுக்கு ரீசன் என்ன, எதுக்காக சாரு அழுதான்னு கேட்டிருந்தோம். அதுக்கு ரீப்ளே கமெண்ட் வந்து வியூஸ் போகணும்ல, கண்டென்ட் வேணும்ல, அதுக்காக அழுதான்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு நீங்க போன தடவை 5வது மாசத்துக்கே நிறைய பேருக்காக நான் அழுதுட்டேன். ஸோ இந்த தடவை அந்த மாதிரிலாம் அழுகவே கூடாதுடா, இவங்க கிட்ட எல்லாம் பேச்சே வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஆனா அதையும் மீறி எமோஷனல் மூமெண்ட்ஸ்ன்னு இருந்துச்சு.
ஒரு 2 தடவை அழுதா.
ஒரு 2 தடவை அதுவும் கண்ணை அது ரொம்ப தாங்கிக்கவே முடியாத மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எதுக்கு அழுதுன்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்திருந்தாங்க.
அவங்க தாத்தா வந்தா.
ஏன்னா எப்படி சொல்றது, 5வது மாசமே தாத்தா வரல, அவருக்கு லீவு கிடைக்கல. ஸோ 7வது மாசம் வரணும்னு சொல்லிட்டு அவர் முடியாம தான் வளகாப்புக்கே வந்திருந்தாரு. அவர் நடக்கவே முடியாது அவர்னால. அப்படி நடந்து வந்து வளகாப்புல உட்காந்து போட்டோ எடுக்கும் போது எங்க பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ண. பாட்டி ரீசெண்டாக தான் இறந்து போயிட்டாங்க. எங்க பாட்டியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம். ஏன்னா எப்படி பூ வைக்கும் போது எங்க பாட்டி வந்திருந்தாங்க. கல்யாணத்தப்ப இது பண்ண முடியல எங்களால். ஏன்னா நாங்களே கொஞ்சம் இது போயிட்டு ஆமா.
ஆமாம், லவ் மேரேஜ் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க உடம்பு முடியாதப்ப போய் பார்த்தோம்.
கடைசியா அவங்க நினைவெல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் போய் பார்த்தேன். அது எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு சங்கடமா இருக்கு. கடைசி எங்க பாட்டிக்கு நான் யாருன்னே தெரியல.
ஸோ அவங்க பாட்டி இருந்திருந்தா இந்த மாதிரி நம்ம வளகாப்பு பண்ணதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அந்த மாதிரி தான்
இன்னொன்று எல்லா நல்லது கெட்டதுலையும் கண்டிப்பாக கூட இருந்திருப்பாங்கன்னு ஒரு நினப்பு வந்துச்சு.
சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அதனால அழுதாங்க.
எல்லாத்துலயுமே இருப்பாங்க அவங்க.
ஆமாம்,
அவங்க தான் ஃபேமிலியோட தூண் மாதிரி. அவங்க இல்லை அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அது தாத்தா தனியா வந்து உட்கார்ந்தது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அப்ப அழுதேன். அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே எங்க அம்மா வந்து என்னோட எமோஷனல். எங்க அம்மா வந்து எனக்கு அந்த வளையல் போட்டு, எங்க அம்மா வந்து நலங்கு எதுவுமே வைக்கவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் நலங்கே வைக்கல. எனக்கு ஏன்னா ஃபுல்லா சந்தனம் வந்துருச்சுன்னா போட்டோ ஷூட் எடுக்க முடியாது.
ஃபோட்டோகிராஃபர் வந்து நிப்பாட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் வைக்க வேணான்னு.
நம்ம வளையலும் ஃபுல்லா போட்டாச்சு, எதுவுமே பண்ண முடியல. நிறைய பேர் வளையலும் போட முடியல, சந்தனம் குங்குமம் எதுவும் வைக்க முடியல, அம்மாவுமே வைக்கல. ஸோ கடைசியில் வந்து வளையல் போட்டாங்க. அதுவும் தம்பி அம்மா அப்படிங்கிறப்போ ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. இப்போ அதிகமாக பாசம் இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் மேலே. ஸோ அதனால ரொம்ப அழுதுட்டேன். அந்த ரெண்டு விஷயம்தான். அடுத்தது எல்லாமே ப்ரொமோஷன்லேயே முடிச்சிட்டீங்க. இந்த கொஷினுக்கு நாங்கள் ரொம்ப நாளாக ஆன்சர் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் சுச்சுவேஷன் அமையல.
அதாவது இல்லை, நான் எல்லாத்தையும் ப்ரொமோஷனில் முடிக்கலை. அப்படி ப்ரொமோஷன்லேயே எல்லாத்தையும் முடிச்சிருந்தேன்னா எனக்கு பிரச்சனையும் இருந்திருக்காது, செலவு வந்திருக்காது, என்னென்னமோ இருந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் வந்து ஒரு கடைக்கு நம்ம போகிறோம், நார்மலாக சொல்கிறவங்க. இப்போ நான் வந்து ஃபுட்டுக்கு பண்ணேன். ஃபுட்டு வந்து எப்படின்னா 350 பேருக்கு நான் சாப்பாடு சொல்லி ஒரு இலைக்கு அவங்க ஒரு இலைக்கு 380 400 இந்த ரேஞ்சு போட்டு இத்தனையும் அவங்க ப்ரொமோஷனில் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக யாருமே பண்ண மாட்டாங்க. லட்சக்கணக்கில் நாங்கள் ப்ரொமோஷன் வாங்கலாம் இல்லை, நம்ம வாங்கினா ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்குவோம், அந்த மாதிரி தான் கம்மி பண்ணுவோம். இருந்தாலும் எப்படின்னா ஒரு 20,000 ரூபாய் கம்மி பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ப்ரொமோஷன் பண்ணிடலாம், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா வந்துச்சுன்னா 20,000 ப்ரொமோஷன் பண்ணி மிச்சம் 1,20,000 எங்கள் காசை தான் போட்டோம்.
கொடுத்தோம்.
டெக்கரேஷன் அதே மாதிரி தான், அது ஒரு 80,000 வருது அப்படின்னா 20,000 ரூபாய்க்கு ப்ரொமோஷன் பண்ணி மிச்சம் 60,000 ரூபா, அதுதான் மிச்ச காசை நான் கொடுத்தேன்.
30ன்னு நினச்சேன், 30 35 சொன்னோம்.
எல்லாருக்கும் பேமெண்ட் கொடுத்தது எல்லாமே என்கிட்ட லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் கம்மி பண்ணோம்.
ஆனால் அதையெல்லாம் எதுக்கு காமிக்கணும்? ஒவ்வொன்றுமே நாங்கள் பேமெண்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த டெக்கரேஷனை வந்து யாருமே 5000 6000 பண்ணி தர மாட்டாங்க. எங்களோட ப்ரொமோஷன் அமௌண்ட்டுமே கொஞ்சம் அது அவ்வளோதான் இருக்கும். ஸோ 5000 6000 அந்த டெக்கரேஷன்லாம் வாய்ப்பே கிடையாது.
இன்னொன்று டெக்கரேஷன் பண்ணுறவங்களே சொல்லுவாங்க, ஒரு ப்ரொமோஷன் நான் பண்ணித்தரேன், ஒரு வீடியோ போட்டு தரேன், எனக்கு இந்த டெக்கரேஷன் பண்ணி கொடுங்கன்னா யாரும் பண்ண மாட்டாங்க.
எல்லாமே அதிகம்தான்.
இவ்வளோ பெரிய செலவு பண்ணி ஒரு வீடியோ போடுறதுக்கா நீ என்ன அஜிதா விஜயான்னு கேட்டு போயிடுவாங்க.
ஏதோ ஒரு 10,000 அந்த மாதிரி கம்மி பண்ணாங்க அப்படின்னா நாம வந்து அது ப்ரொமோஷனாக பண்றோம், அவ்வளோதான்.
அவ்வளோதானே தவிர மற்றபடி ஃபுல்லாக ப்ரொமோஷன்லேயே முடிக்க முடியாது.
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க எவ்வளோக்கா மொத்த டோட்டல் செலவு அதெல்லாம் நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு எங்களுக்கு அதிக செலவு தான்.
குறைஞ்சபட்சம் 2.5 லட்சத்துக்கு மேலே தான் செலவாச்சு.
மேலதான் ஆச்சு, கீழே ஆகல.
2.5 லட்சத்துக்கு மேலே தான் ஆச்சு செலவு.
ஆனா அதையும் மீறி அப்படி இப்படின்னு சாரி அது இதுன்னு மேலே போயிருக்கும். 3 4 கிட்டே வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன் இவ்வளோ கிராண்டுன்னா கல்யாணம் அதிகமாக பண்ணல, அதனால இதை பெருசாக பண்ணோமேன்னு பண்ணோம்.
அடுத்தது சாரு அம்மா ரொம்ப ஆட்டிடியூடா இருக்காங்க.
சாரு அம்மா ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்காங்க.
இதுக்கு உன்னோட பதில் என்னது?
இல்லை, ஏன்னா என்னோட என்ன சொல்றது, இது வரைக்கும் நான் அவங்கள ஆட்டிடியூடாக பார்த்தது இல்லை. ஏன்னா யாரு
எனக்கு இது நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக்குறேன் இந்த ஒரு கொஸ்டினை.
இல்ல எதிர்த்து பேச, இப்ப நானே வந்து அவங்கள வந்து எப்படின்னா திடீர்னு எதிர்த்து பேசுறேன், ஏன் அவங்களால சும்மா இருக்க முடியாது, சரிப்பா அப்படின்ட்டு தான் போவாங்களே தவிர ஆட்டிடியூடா பேசுற ஆள் இல்லை. யாராவது ஒருத்தவங்க அவங்கள திட்டினாலுமே ஆ சரிங்க அப்படின்னு சிரிச்சுட்டு போற கேரக்டர் அவங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, ரொம்ப சைலண்ட் அம்மா, ரொம்ப சைலண்ட்.
அவங்களாம் ஆட்டிடியூட் இல்லை.
அது இல்லாம அஸ்வின் சொல்லுவான், அவங்களோட பொறுமையும் அவங்களோட சைலண்ட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நான்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லுவேன்.
கோயில் கட்டி கும்பிடுவேண்டி, உங்க அம்மா மாதிரி இரு, உங்க அம்மா மாதிரி இருன்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா எங்க அம்மாவோட பொறுமை இந்த குணம்லாம் யாருக்குமே வராது எனக்கு தெரிஞ்சு, இவ்வளவு அமைதியா சைலண்டாலாம்.
ஆமா. ஆனா இல்ல, நேர்ல அவங்கள பார்த்து திட்டினாலுமே அவங்க சிரிச்சுக்கிட்டே சரிங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு அதுக்கப்புறம் போகவே மாட்டாங்க.
ஆமா,
அவ்வளவுதான். ஆட்டிடியூடுங்கிறது வேற. இன்னொன்னு மதியாதார தலைவாசலை மிதியாதிருவாங்களே, அதுக்கு எக்ஸாம்பிள் அவங்க. இதுனா இதுதான் அப்படின்னு கரெக்டா இருப்பாங்க. அந்த விஷயத்துல பிடிக்கும். ஆட்டிடியூடு இல்லை.
ஆட்டிடியூட்ன்றது எனக்கே புதுசா தான் இருந்துச்சு. அது ஒரு கமெண்ட் மட்டும் தான் வந்துச்சு, அதை நான் சொல்லணும்னு எடுத்தேன். அப்புறம் அஸ்வின் அம்மாவை காணோம்.
அவங்க கீழே ரிசப்ஷனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சேருக்கு இந்த பக்கம், அதாவது ஸ்டேஜில் வந்து இவங்க அம்மா வச்சு சாரி கீழே வரவேற்புல இருந்தாங்க.
ரிசப்ஷன் என்ன ஒர்க்கா போறாங்க வரவேற்புல.
ஸோ அந்த வரவேற்புலையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேர் இருந்தது ஆப்போசிட்ல உட்காந்துருப்பாங்களா அதுல இருந்திருப்பாங்க. சில டைம் ஸ்டேஜில் இருந்திருப்பாங்க. வீடியோவில் வந்து எங்க அம்மா இருக்கிற வீடியோஸாக காட்டினா இவங்க அம்மா எங்கன்னு கேட்குறாங்க, இவங்க அம்மா இருக்கிற வீடியோஸாக போட்டால் எங்க அம்மா எங்கன்னு கேட்குறாங்க.
ஆமா,
எல்லாருமே இருந்தாங்க, அங்கே தான் இருந்தாங்க.
அதே மாதிரி எல்லாருமே கேட்டது என்னன்னா, ஏன் எல்லாமே இவங்களே முன்னு நடத்துறாங்க, சாரு அம்மா அப்பா தான் எல்லா இதுலயுமே இருக்காங்க. அப்பா இல்ல அம்மாவை மட்டும் தான் மெயின் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாரும் வரவங்களை வந்து அத்தை பாத்துக்கிட்டாங்க. அங்க சந்தனம் வைக்கிறது எங்க அம்மா புடிச்சிருந்தாங்க. ஸோ அதனால உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம்.
இல்லை, அதாவது எப்படின்னா நம்ம குடும்பத்திலேயே கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ல அவங்களே படித்து பார்த்துட்டு ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமால அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
என்ன கரெக்டாக சொல்கிறேன், ஆமால ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு இவங்களே மாறி மாறி கமெண்ட்ஸை படிச்சுட்டு சண்டை போட்டுப்பாங்கன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு.
இப்பதான் குடும்பம் சேர்ந்துருக்கு, பிரிச்சிடாதீங்க.
அது அப்படிலாம் இல்லை, குடும்பம்னா பிரியும் சேரும் பிரியும் சேரும்.
அடுத்தது ரிலேஷனை விட யூடியூபர்ஸ் தான் அதிகமா இருந்தாங்க. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன்னா எங்களுக்கு ரிலேஷனே அவங்க தான். நீங்கள் யூடியூபராக பார்க்குறீங்க, நாங்கள் ரிலேஷனாக பார்க்குறோம்.
ஆமா, நீங்க யூடியூபரா, எங்களுக்கு அவங்க தான் ரிலேஷன்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் யூடியூபர்ஸாக வரல, ரிலேஷனாக வந்தாங்க, அவ்வளோதான்.
ஸோ இதை வந்து நாங்களே வந்து இது பண்ணோம். நாங்கள் கணக்கு போடும்போதே யூடியூபர்ஸ் தான் அதிகமா அந்த கேட்டகிரியில தான் நிறைய பேர். அப்ப அந்த அளவுக்கு நம்ம வந்து அவ்வளோ க்ளோஸா இருந்திருக்கோம்.
என் குடும்பத்தை கணக்கு போடும்போது அதுதான், என் குடும்பத்தை கணக்கு போடும்போது மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்கன்னா அதிகபட்சம் 10 பேர். குழந்தைங்களோட கணக்கு போட்டாலே 8-9 பேர் தான் இருந்தாங்க என் குடும்பத்தில். சாரு குடும்பத்தில் கணக்கு போடுவோம் கூட ஒரு 70 பேர்கிட்ட கணக்கு போட்டால் சும்மா ஒரு 70 பேர்னு கணக்கு போட்டோம். ஆனால் வந்தது கொஞ்சம் கம்மி தான். யூடியூபர்ஸ் நாங்கள் கணக்கு போட்டது அதிகம், வந்ததும் கம்மி தான். இருந்தாலும் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்ஸாக இருந்தவங்க தான் அதிகமாக இருந்தாங்க.
ஒரு 300 பேர்கிட்ட வந்தாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சஷ்டி அப்படிங்கிறங்காட்டி ரொம்ப சில பேரால வரவே முடியல.
சாப்பிட முடியல. சில பேர் வந்த உடனே கிளம்புற மாதிரி இருக்கும், சில பேர் வரவே முடியல, நிறைய இருந்துச்சு.
ஏன்னா கவுண்டே பண்ண முடியல. வந்த உடனே கிளம்பிட்டாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்ன மாதிரி கிளம்புனாங்க.
ஆமாம், ஆனால் ரிஸ்க் எடுத்து வரவங்களாம் நிறைய பேர் வந்தாங்க.
நிறைய பேர் வந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கெந்த ஊர்ல இருந்தோ வந்திருந்தாங்க. அடுத்தது உலகத்திலே நீ தான் குழந்தை பெத்துக்க போறியா? இது வந்து எவ்வளோ கொஷின்ஸ் இந்த மாசமானதுல இருந்து எனக்குன்னு இல்ல, பிரெக்னெண்டா இருக்கவங்க எல்லாருக்குமே அவங்க கமெண்ட் செக்ஷன்ல போனா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதாக தான் இருக்கு, உலகத்திலேயே நீ தான் குழந்தை பெத்துக்கிறியா?
இது மாசமானதுல இருந்தே வருது இந்த கொஸ்டின். உலகத்திலே நீ மட்டும் தான் குழந்தை,
என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் குழந்தை பெத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லை, ரெண்டாவது குழந்தையா இருந்தாலும் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் குழந்தை இருக்கும்.
நம்ம குழந்தை எப்படி சொல்றது, நம்ம குடும்பத்துல நமக்கு ஒரு வாரிசு வரும்போது நம்ம அதை சந்தோஷமா கொண்டாடுறது தப்பே இல்லை. இந்த கேள்வி வந்து மனசை புண்படுத்தும், யாரா இருந்தாலும் மனசை புண்படுத்தும். இப்போ நான் என் சாருக்கு ஒரு வளகாப்பு பெருசா பண்றேன் அப்படின்னா, என்ன உன் முன்னாடி மட்டும் தான் மாசமா இருக்காளா, பின்ன அடுத்தவங்க முன்னாடி மாசமா இருக்கும்போது நான் போய் வளகாப்பு பண்ண முடியுமா?
என்ன
அதை அவங்க புருஷன் பார்த்துப்பாங்க, நான் இதை பார்த்துக்கிறேன். பார்க்குற சில பேர் என்னன்னா சந்தோஷப்படுவாங்க, இது எப்படி தம்மா நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க மற்ற பீப்புள்ஸ் கிட்ட, குழந்தை இல்லாதவங்களாம் இதை பார்த்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க. இப்போ கல்யாணம் பண்றீங்க, நல்லா கிராண்டா பண்றீங்க, அதை கல்யாணம் ஆகாத எத்தனை பேர் பார்த்தா இதை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
அத சொல்ல மாட்டாங்க, அத சொல்ல மாட்டாங்க.
இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றாங்க அப்படின்னா வீடு கட்டாதவங்களாம் இதை பார்த்து எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, வீடு போக அந்த மாதிரி நீங்க வீடு கட்டாதீங்கன்னு சொல்லுவீங்களா? அது ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறதுக்காகவே சில பேர் இந்த மாதிரி பண்றாங்க. மற்றபடி யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக நாங்கள் பண்ணல, எங்க மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்காக பண்ணோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் குழந்தை பெத்துக்கிறேன் அப்படியே வச்சுக்கோங்க. உலகத்திலேயே நான் தான் பெத்துக்கிறேன்னு கூட வச்சுக்கோங்க. எங்க அம்மா கூட என்னை பெத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் தான் பெத்துக்கிறேன் அப்படியே வச்சுக்கோங்க.
எங்களுக்கு அந்த குழந்தைன்னும் போது கொஞ்சம் சந்தோஷத்துல இதெல்லாம் பண்றோம். மற்றபடி யாருக்காவது ஹர்ட் ஆயிருந்தா சாரி, ஆனா தூண்டி விடுற மாதிரி எந்த ஒரு கமெண்ட்ஸும் பண்ணாதீங்க.
இதெல்லாம் எதுக்கு நீங்க இது பேசுறீங்கன்னே தெரியல. எல்லா கொஸ்டின்லயும் இதுதான் இருக்கு. அந்த அந்த கமெண்ட்டுக்கு லைக் ஒரு 2000 லைக், 3000 லைக். அது நம்ம பேஜ்ல போடுறதா இருக்காது, வேற ஏதாவது பேஜ்ல போட்டிருப்பாங்க. லைக் மட்டும் அவ்வளோ இருக்கும். அப்ப எத்தனை பேர் அதை யோசிக்கிறாங்க அப்படின்னு. அடுத்தது, நீங்களே உங்க வளகாப்ப பண்றீங்களா?
ஆமா, நானே தான் பண்ணுவேன்.
ஆமா, நாங்க தான் எல்லாமே பண்றோம்,
நானே அதான் சொல்றேன்ல, நம்ம பண்ணா வேற யார் பண்ணுவா?
பண்ணோம்.
ஏன்னா நான் சாருக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது சொன்னதுதான், இதுக்கப்புறம் அவளை நான் பாத்துக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லா புருஷனும் எல்லா ஒய்ஃபை கல்யாணம் பண்ணும்போது சொல்றது தான், இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், அது எதா இருந்தாலும் சரி நம்ம தானே பாத்துக்கணும், அதனால நானே பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம போய் யாருக்கிட்டையும் உதவிக்கோ தயவுக்கோ நிற்கக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நல்லது வந்தாலும் நம்மளே பார்த்துக்கணும். A to Z வரைக்குமே நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
எப்படி அப்ப இருந்து இவன் சொன்ன எல்லாருமே சொன்னது என்னன்னா கமெண்ட்ல, அண்ணா நீங்க சொன்னதை ப்ரூஃப் பண்ணிட்டீங்க, அண்ணா நீங்க சொன்னதை ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. அது இப்பன்னு இல்ல, அஸ்வின் வந்து சொன்னதை ப்ரூஃப் பண்றங்கிறது இப்ப இருந்து இல்ல, நான் லவ் பண்றதுல இருந்தே அப்படிதான்.
அதான் சொன்னேன்ல, இந்த மாதிரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் பண்ணேன்,
கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னா பண்ண. அதே மாதிரி நான் உங்க வீட்டுல வந்து பேசுறேன் அப்படின்னா அதையுமே பண்ணா.
இந்த மாதிரி நான் பேசினேன், அதே மாதிரி கல்யாணமும் பண்ணேன், அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேச வைப்பேன்னா அதையும் பேச வச்சேன், உங்கள் அப்பா அம்மா இந்த வீட்டுக்கு வர வைப்பேன்னா அதையும் பண்ணேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இடம் வாங்குவோம்னா அதையும் பண்ணேன்.
இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு எங்க அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நாங்க ரெண்டு அவ்வளோ டச் இல்ல. அஸ்வின் வந்து பேச மாட்டான்.
நான் அவங்க வீட்டில் பேசவே மாட்டேன். அன்னைக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கே இருக்கீங்க, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நானே ஃபோன் பண்ணி நானே தான் கூப்பிட்டேன்.
திடீர் நியூ இயர் அன்னைக்கு
நான் அவங்ககிட்ட பேசவே மாட்டேன், நானே ஃபோன் பண்ணி நானே எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்களை பேச வச்சு எல்லாத்தையும் நானே தான் பண்ணேன். சாருக்கிட்ட என்னென்னலாம் நான் வாக்கு கொடுக்கணும் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த இடம் வாங்குவோம், தாலி செயின் வாங்குவோம், எல்லாமே நான் சொல்லி சொல்லி தான் பண்ண வச்சேன்.
அதே மாதிரிதான் சொன்னான், நம்ம இடம் வாங்குவோம் சாரு எல்லாமே சொல்லிட்டே தான் இருந்தா. இப்ப வந்து வீடு கட்டுவோம் சாரு, இந்த வளகாப்ப நான் உனக்கு கிராண்டா பண்ணுவேன், யாருமே பண்ண முடியாத அளவுக்கு நான் உனக்கு பண்றேன் அப்படின்லாம் சொன்னான். அந்த மாதிரி வாக்கு கொடுத்தான். இப்ப வீடு அடுத்தது கட்டலாம் சாரு, நம்ம கட்டுவோம் அப்படின்னா எல்லாமே அவன் வந்து ஒவ்வொன்றா நிறைவேற்றிட்டு தான் இருக்கான், இன்னுமே நிறைவேற்றுவான்.
ஆனால் இது எல்லாமே நிறைவேற்றுறதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. நாங்கள் நிறைய விஷயத்தை இழந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நிறைய இந்த மாதிரி விஷயத்துக்கு ஓடும்போது சில விஷயத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும். பரவாயில்ல, இழந்தா பரவாயில்ல, இழந்து இதை வாங்கிக்கலாம்,
நான் அதை ஓப்பனா கூட நான் சொல்ல, என்ன சொல்றது, பாசங்கள் நிறைய இழக்கிறோம், நிறைய உறவுகளை இழக்கிறோம்.
பரவாயில்ல அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. பரவாயில்ல, இழந்தாலும் பரவாயில்ல.
பணம் காசை இழந்தா கூட அது வந்து பெரிய வலியா தெரியவே தெரியாது. இப்போ வரைக்குமே எங்களுக்கு இந்த பணம் அப்படிங்கறதுலாம் ஒரு இதே இல்லை.
நிறைய உழவு
பணத்தை மதிக்க மாட்டோம். அந்த பணம் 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 அப்படிலாம் இருக்கவே மாட்டோம்.
வர பணத்தை சேர்த்து வைப்போம், அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டோம். இதில் இருந்தாலே போதும். அதாவது அடுத்தவங்க வளர்ந்துட்டாங்கன்னு ஆசைப்பட மாட்டோம், நம்ம ஏன் வளரலங்கிறதும் சோகப்பட மாட்டோம். நமக்கு வளரணும்னா நம்ம ஓடணும். அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கேன். இதில் ஏதாவது நிறைய குறுக்கல்ல தடங்கள் அந்த மாதிரி எது வந்தாலுமே தட்டி விட்டுருங்க. நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவாக தான் சொல்லுவேன். நெகட்டிவாக இதை பண்ணு இதை பண்ணிடாதீங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அதுவுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். இதை பண்ணிடாதீங்க அப்படின்னா அது பாசிட்டிவ். வீண் செலவு பண்ணிடாதீங்க, அதுவும் பாசிட்டிவாக தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
நிறைய பேர் எங்களை ஏமாத்தி இருக்காங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஐடியா தான் சொல்லுவேன்.
அதுதான் சொல்றேன், நிறைய பேர் நம்மளை ஏமாத்துறாங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க, நிறைய பண்றாங்க. எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கும்.
அதுதான்
நாங்க யாருக்குமே பாரமாவோ துரோகம் பண்ணவோ எதுவுமே பண்ண மாட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல பேரு அதுதான் நினைக்கிறேன்.
அதுதான் அதுதான். ஆமாம், ஏன்னா என்னதான் திட்டினாலும் என்னதான் என்னை பின்னாடி பேசினாலும் அவன் எனக்கு எந்த துரோகமும் நினச்சதில்லை, அவன் எனக்கு எந்த பழியும் பண்ணதில்லை. அதை வேணால் யார் வேணால் சொல்லுவாங்க. ஏன்னா நான் அப்படி தான் இருக்கேன். மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு தோணும். என்ன துரோகம் சொல்லு அப்படின்னு நான் போய் கேட்டேன்னா அவங்களுக்கு பதில் தெரியாது. இப்படிதான் எல்லாரும் சும்மா சொல்லணுமேன்னு பிளேம் பண்றதுக்கு சொல்லணுமேன்னு சொல்லலாம்.
சும்மா வேணா நம்மள பிளேம் பண்றதுக்காக சொல்லலாம்,
இப்போவுமே சரி, நான் நிறைய சொல்லணும்னு வந்தேன், ஆனால் வேணாம், கான்ட்ரவர்சியே வேணாம், கான்ட்ரவர்சியே வேணாம்.
அடுத்தவங்க விஷயத்துல தலையிட மாட்டோம்.
இப்போவுமே நிறைய பேர் அந்த பிரச்சனையை பற்றி எங்ககிட்ட கேட்கறது, இந்த பிரச்சனையை பற்றி எங்கிட்ட கேட்கறது, இந்த மாதிரி கேட்பாங்க. எனக்கு என் பிரச்சனையே அதிகமாக இருக்கு, நான் அதையே பார்க்குறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் பிரச்சனை அதிகமாக இருக்கும், தயவு செஞ்சு அதை பாருங்க. அதே மாதிரி எனக்கு பின்னாடி யாராவது பேசுனாங்க இல்லை எங்களை பற்றி யாராவது சொன்னாங்க அப்படின்னா எங்கள் காதுக்கு வராதுன்னு நினச்சிட்டு அவங்க சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் எங்கள் காதுக்கு வந்து நிறைய வரும். வந்தாலுமே கேட்காத மாதிரி அவங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே நிற்கிறது தான் எங்களுடைய தொழில். இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கிட்டையுமே. ஆனால் அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா இன்னும் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி நம்ம நார்மலாக பேசுகிறாங்க.
நீங்க பேசுற ஒரு சின்ன வார்த்தையா இருந்தாலும் அது வந்துருது.
அது எப்படியாவது எங்கள் காதுக்கு வந்துருது, எப்படியோ வந்துருது. இருந்தாலும் தெரியாத மாதிரி அவங்க கிட்ட சிரிச்சுக்கிட்டே நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா யாராவது பேசாம இருங்க.
பாப்போம்.
ஏன்னா
நீங்க எல்லாம் எப்படி சொல்றது, நிறைய பேர் எங்களை வெறுக்கிறாங்க, நாங்க இப்படி இருக்கோம், இந்த வெறுக்கிறது இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்றது எல்லாமே எங்களுக்கு ஒரு வகையில நல்லதுதான். இந்த பாசம் கிடைக்கலனாலுமே நாங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல முன்னேறி போகிறோம் அப்படிங்கிற மனசை தேத்திட்டு போயிட்டு இருக்கோம். அடுத்தது,
நிறைய பேருக்கு இது புரியாது, ஆனால் புரியவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்.
ஆமா நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பீங்க. அடுத்து வந்து பேபி ஷவருக்கு சாருவும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ரெண்டே பேர் வெளியே என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
2 பேர் தான் ஒர்க் பண்றோம். ஆமா,
வீட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் சாரு பார்த்துட்டா.
மெயினா சொல்ல போனா அந்த பத்திரிக்கை அடிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே நாங்க 2 பேர் தான் போனோம்.
ஆமாம்,
ஃபுட் ஆர்டர் கொடுக்கறதுல இருந்து, குத்து விளக்கு ஆர்டர் பண்றதுல இருந்து, மண்டபம் பாக்குறது.
கடைசியாக போய் குத்து விளக்கு வாங்கிட்டு வரதுல வாங்கிட்டு வந்து மண்டபத்துக்கு போகிற வரைக்கும், அதுக்கப்புறம் சாரி போய் வாங்கிட்டு அதை ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாத்துக்கும் கூடயே தான் வந்தா.
ஸ்ட்ரெயிட்டாக போய் என்ன பண்ணா, மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் பண்ணிட்டு போய் உட்கார வச்சு திரும்பவும் கீழே இறங்குற வரைக்கும் அவ கூடயே தான் இருந்தா. ஸோ A to Z நான் பண்ண ஒர்க் ஈக்குவலாக அவளும் பண்ணா, நான் பண்ண செலவுக்கு ஈக்குவலாக அவள் செலவும் இருந்துச்சு. ஏன்னா நான் மட்டும்தான் செலவு பண்ணேன்னு நான் சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேருமே செலவு பண்ணோம், ரெண்டு பேரோட காசு இருந்துச்சு.
அடுத்தது வாமிட்டிங் உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த கொஸ்டின். இன்னும் வாமிட் வருதாக்கா அப்படிலாம். ஆனா வாமிட் ஆமா, எனக்கு என்ன பிரச்சனைனா அந்த அயன் டேப்லெட் தான் பிரச்சனை எனக்கு.
நானே கேட்கணும், இப்போ வாமிட் வருதா? எப்போ வாமிட் வரும் எப்போ வரும்னே தெரியாது.
அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மித்தபடி சாப்பாடு வாமிட் பண்றது அதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனையா தெரியல. அந்த அயன் டேப்லெட்டுங்கிறப்போ அந்த பிளாக் பிளாக்கா வருது, அந்த பிளட் ஸ்மெல்லு, அது ரொம்ப நரகமா இருக்கு. அது ஒண்ணுதான்.
உனக்கும் இல்லை, எல்லாருக்கும் அதுதான்.
சில பேருக்கு இருக்காது, எங்களுக்கெல்லாம் இல்ல, உனக்கு மட்டும் எப்படி இருக்கும்னு கேட்பாங்க.
இல்லை, அதாவது என்னது டேப்லெட் சாப்பிட்டா அயன் டேப்லெட் எப்படி இருக்கும்னு சொல்லி மாசமா இருக்க எல்லாருக்குமே தெரியும், அதை போட்ட எல்லாருக்குமே தெரியும்.
நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
எனக்கும் அதுதான், அயன் டேப்லெட் ரத்த வாசம் வரும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது இவளுக்கு செட் ஆகலை. அப்புறம் என்ன
இது என்ன பண்ணணும்னு நான் சொல்றாங்கன்னா, டெலிவரி ஆனதுக்கப்புறம் இந்த டேப்லெட் நீங்க போடணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க.
கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அயன் டேப்லெட் நிறைய விஷயத்துல நல்லது பண்ணுது. சாருக்கெல்லாம் ஹேர் க்ரோத் ஆகிட்டு இருக்குது. இப்போ நானும் அயன் டேப்லெட் சாப்பிடலாமான்னு யோசிக்கிறேன்.
சரியான ஹேர் க்ரோத்.
டாக்டர் கிட்ட கேட்க போகிறேன், எனக்கும் முடி வளரணுமா?
அடுத்தது 9th month வளகாப்பு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
இல்லை, நான் வந்து இப்போ இந்த 7வது மாதம் நடந்த நிறைய விஷயங்கள்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது 9வது மாதம் வளகாப்பு கிளகாப்பு வந்த அவ்வளவுதான் ஒன்று அப்படின்னு ஒரு பக்கம் நான் இவ்வளோ திட்டுறேன். இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்குள்ளே குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா பண்ண முடியாது. பட் பிறக்கலை அப்படின்னா அதையும் பண்ணிடலாம். ஆனால் பெருசாலாம் இல்லை, சின்னதாக நீட்டாக அழகா
ஆமா, ஆல்ரெடி வாங்கினது பட்டதெல்லாம் போதும்னு தோணுது.
போதும்.
வீட்டுல வச்சு சிம்பிளா முடிச்சிடலாம்.
அதனால் வீட்டில் வச்சு நான் மட்டுமே உனக்கு பூசி விடுறேன் அப்படின்னு முடிச்சுக்கலாம் தான் இருக்கிறேன். ஸோ அதான் 9th month வளகாப்பு ஒரு வேலை பண்ணணும்னு நானும் ஆசைப்பட்றேன், நீங்களும் ஆசைப்படுங்க.
சார் ஆசைப்படணும்.
மூணு வளகாப்பு பண்ணலான்னு ஆசை தான், பார்ப்போம். அடுத்து
அடுத்தது இது இந்த 2 கமெண்ட் வந்து எனக்கு பிடிச்சிச்சு. ஸோ அதனால நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். அது உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
அப்போ பேரோடவே சொல்லலாம்,
ராமர் இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க 10 டேஸ்க்கு முன்னாடி. சின்ன பொண்ணுப்பா, அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு, எதுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு எவ்வளோ வஞ்சகம், விஷ் பண்ண முடியலன்னா ஒரு இது வேர்டு வச்சு சொல்லியிருக்காங்க.
பொத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹர்ட் பண்ணாதீங்க, உங்க சிஸ்டர்னா இப்படிலாம் பேசுவீங்களா, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க Aswin Charu, enjoy your happy moments with little one அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது நம்மளை எப்படி சொல்றது,
அதான் சொல்றேன், எனக்கும் அந்த வேர்டை நான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் ஸ்ட்ரிக்டா இருந்தேன். இந்த வஞ்சகம், இந்த பொறாமை, இந்த வேர்ட்லாம் நான் யூஸ் பண்ணக்கூடாது. அது எதுக்கோ ஒண்ணு பேசுறீங்க, எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ ஆடம்பரம், எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ இது? நாங்க பிச்சை எடுத்து கஷ்டப்படும் போதெல்லாம் இந்த வேர்டை நீங்க சொல்லல. எனக்கு அதுதான் இருந்துச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், ஒரு எப்படி நாங்க எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டோம், ரெண்டு பேரும் தனியா இருந்து. அப்பெல்லாம் வராத வார்த்தை இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்போ நீங்களாம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல இந்த அளவுக்கு அது பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன். அதுக்கு அவ்வளோ ஒரு இதா நீங்க பேசுறீங்க கமெண்ட்ஸ்ல.
நம்மளை ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நிறைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி மூவ் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்களுமே அப்பப்போ பழைய வீடியோஸ்லாம் பார்ப்போம், எப்படியெல்லாம் மாறி வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு நீங்களும் மாறுங்க. நடுவில் யாரோ ஒருத்தங்க இடையில பூந்து திடீர்னு நடுவில் இடையில வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துட்டு அவங்க என்ன வெறுப்பு இருக்குமோன்னு தெரில, கரைச்சி கொட்டுறாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே பாருங்கள், நாங்கன்னு இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் கீழேருந்து வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தாண்டி ஒரு ஸ்டெப்பு அப்டேட் ஆகும்போது ட்ரெண்டிங் நீங்களே எப்படின்னா அடுத்தடுத்து அடுத்து ட்ரெண்ட் ஆகும்போது நாங்கள் ட்ரெண்ட் ஆனால் அதை குத்தமாக சொல்கிறீங்க. நாங்கள் இன்னுமே கீழேயே இருந்திருந்தால் தான் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பக்கம் பங்களா வீடை கட்டிட்டு இந்த பக்கம் வந்து நான் ஓட்டு வீட்டில் இருந்து இப்படி தாங்க நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு உங்கள்கிட்ட நடிச்சு நான் ஏமாற்ற விரும்பலை. நான் ரியல் லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை ரொட்டீனாக போடுறேன். அது சில பேருக்கு பிடிக்கல போல.
ஆனா என்னதான் நானே வந்து இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது, இப்ப பார்க்க வேணாம், குழந்தை பிறந்தக்கு அப்புறம் எல்லாத்தையும் உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு தோணினாலும் ஏதோ ஒரு ஐடியில ஆனா ஃபோன் நோண்டும் மேல நோட்டிபிகேஷன்ல வரும், இப்படி வரும்.
ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன்லேருந்து வந்து
வேற ஏதாவது ஒரு ஐடியில வீடியோ பார்க்கும்போது நமக்கே தோணும், நம்மளை பத்தி ஏதோ பேசியிருக்காங்களா, எல்லாரும் வேற பார்ப்பாங்க. டக்குன்னு கமெண்ட் ஓபன் பண்ணா ஃபர்ஸ்ட் அந்த நீ தான் உலகத்திலேயே குழந்தை பெத்துக்கிற,
திட்டுற கமெண்ட் தான் வந்து முன்னாடி நிற்கும்.
அதுதான் மெயினா வருது. ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங் தான் பண்ணுவீங்க, இப்ப அதை விட்டுட்டீங்க. இப்போ வந்து அது பேசுறதே கிடையாது. இப்போ வந்து எல்லாருமே இந்த குழந்தைய வச்சு பேசுறீங்க, நீ தான் உலகத்திலேயே குழந்தை பெத்துக்க போற, அந்த குழந்தை கஷ்டப்படும் உங்ககிட்ட வெளியே வந்து. எப்பா எவ்வளோ கமெண்ட்ஸ்.
விடுங்க, தட்டி விடுங்க. இந்த மாதிரி சில பேர் சப்போர்ட் பண்ணுறதுல கொஞ்சம் சந்தோஷம்.
இந்த கமெண்ட்ஸ் எனக்கு பிடிச்சங்காட்டி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இன்னொரு கமெண்ட் இருக்கு,
இன்னொருத்தவங்க அதே மாதிரியே, அவங்க பேர் என்ன?
இன்னொருத்தவங்க வந்து மதி கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் 10 டேஸ் முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ நெகட்டிவா பேசுறீங்க, அவங்க பர்சனல் எதுக்கு நீங்க பேசுறீங்க? நல்லா யூடியூப்னா சும்மா காசு கொடுப்பாங்களா? கஷ்டப்பட்டு தான் காசு, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
கரெக்டு, நாங்கள் இவ்வளோ நேரம் சொன்னதும் அவங்க ஒரு மெசேஜில் கிளியராக சொல்லிட்டாங்க. கஷ்டம் யூடியூப்னாலும் சரி எந்த தொழில்னாலும் சரி கஷ்டம்.
நிறைய பேர் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இதுல ஏதோ ஒரு ப்ரமோஷன் வீடியோ போட்டதுக்கு அந்த ப்ரமோஷன் வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட ஐடியில கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரிவ்யூ கொடுத்துருந்தோம், அந்த ரிவ்யூ கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே ப்ரமோஷன்லேயே வாழ்றீங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு ஒரு யூடியூபர், அவங்க பேர் கூட எனக்கு ஞாபகம் கிடையாது, அவங்க வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரமோஷன்ல கிடைச்சாலும் இது அவங்க அவங்க எல்லாருமே உழைச்சுதான் இது பண்ணியிருக்கோம், யூடியூபர்னா நீங்க சும்மா நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது உண்மைதான். எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருப்போம்னு யோசிங்க. அப்படி எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குதுன்னா உங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும்ல. நான் என்ன, எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்னா உங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும்ல. ஒரு வீடியோ போடுங்க, நீங்க ஒரு வீடியோ போட்டு அந்த ப்ரமோஷன் நீங்க வாங்குங்க, முடியவே முடியாது. அதுக்கு எத்தனை வருஷம் உழைப்பு நம்மள்ட்ட வந்து நம்ம ப்ரமோஷன் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க அப்ப யோசிச்சு பாப்பீங்க.
அதாவது எல்லாத்துலேயுமே ஒர்க் இருக்குது. தயவு செஞ்சு இப்போவும் சொல்கிறேன், யூடியூப்னா ரொம்ப கேவலமான ஒர்க்குன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. பட் நீங்கள் அப்படின்னா நீங்கள் அதை யூடியூபும் பார்க்கக்கூடாது, இன்ஸ்டாவும் பார்க்கக்கூடாது.
ஆனா நிறைய பேர் வந்து அதை ட்ரை பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பீங்க, நிறைய பேர் இது பண்ணியிருப்பீங்க. ஆனா என்னது, உங்களுக்கு வந்து அந்த வெற்றி கிடைக்கல அப்படின்னா நீங்க இப்படி ஆயிட்டு அடுத்த வேலை பார்க்க போயிருவீங்க. நாங்க இது எத்தனை வருஷமா இருக்கோம் தெரியுமா? அது என்னையெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க.
ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே இருக்கும், ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா.
பழைய சொல்ற ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து இருக்கேன் நானு. ஆமா, அதெல்லாம் இப்ப வருது அந்த வீடியோலாம். அப்பெல்லாம் எனக்கு ரீச் இல்ல. அப்பயே நான் விட்டுட்டு போகணும்னு நினைச்சுதான் விட்டுருக்கலாம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம். அப்ப அந்த எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், அதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
எத்தனை ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருப்போம், எத்தனை வெப் சீரிஸ் பண்ணியிருப்போம், எல்லாம் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி லாஸ் ஆகி லாஸ் ஆகி லாஸ் ஆகி தான் இப்போ ஒரு ஸ்டேஜில் நிற்கிறோம். அது நாங்கள் எங்கள் யூடியூப் மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய, அதாவது பெரிய பெரிய யூடியூபர்ஸை கூட எடுத்துக்கோங்களேன், அவங்களாம் இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வியூஸ் இல்லாமல் அடுத்து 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 அடுத்துன்னு தான் வந்திருப்பாங்க.
நிறைய பேர் சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் இருக்க மதன் கௌரி அவராக இருக்கட்டும், இஃபான் வியூஸாக இருக்கட்டும், விஜய் சித்து யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணி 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 லாஸே போயிட்டு இருந்து ஏதோ ஒரு இடத்துல பீக் ஏறி தான் மேலே வந்து நின்றுருக்கோம்.
அதே மாதிரி நான்
கண்டிப்பாக இப்போ வரைக்கும் நாங்கள் மேலே ஏறி வந்துருன்னு சொல்ல, இன்னும் மேலே ஏறி போக வேண்டிய இதெல்லாம் இருக்குது, இன்னும் இருக்குது.
ஆமா இன்னும் இருக்கு.
இந்த யூடியூப்ல இருக்கிற இந்த 1.7 மில்லியன் இதெல்லாம் பத்தாது, போகணும் 10 மில்லியனுக்குலாம் போகணும். இன்னும் ஆர்வம் இருக்குது, இன்னும் வயசு இருக்குது, இன்னும் எங்களுக்கு உழைக்கிற அளவுக்கு தெம்பு இருக்குது, இதுலேயும் உழைப்பு இருக்குது. ஸோ நாங்கள் மற்றவங்கன்னு சொல்லி அடுத்தவங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. நான் நார்மலாக சொல்கிறேன், இந்த மாதிரி தப்பான கண்டென்ட்டும் சரி, இல்லை கெட்ட வார்த்தையும் சரி, இல்லை வேறு ஏதாவது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி அந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா எதுவுமே இருக்காது.
எங்க இதுல இருக்கவே இருக்காது.
குழந்தைங்க பார்க்குற மாதிரி மட்டும்தான் வீடியோ இருக்கும்.
எங்க கிட்ட இப்ப வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் யாரு வந்தாலுமே சொல்றது வயசானவங்களாம் வந்து சொல்லியிருக்காங்க.
வயசானவங்க, போலீஸ்காரங்க எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அதாவது நம்ம வீடியோ வருது அப்படின்னா தள்ளி விடுன்னு அவங்க குழந்தைங்கள சொல்லவே மாட்டாங்க. எந்த ஒரு வல்கரும் சரி, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இப்போ வரைக்கும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் வல்கராக போட மாட்டோம். எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எங்கள் வீடியோ பார்த்தாலும் அதை ஃபுல்லாக விடுங்க, ஏன்னா எந்த ஒரு இது தப்பானதும் இருக்காது. ஓகேவா? இதுக்கப்புறமும் இருக்காது. நல்ல ஒரு ஹோம்லி கண்டென்ட்டாகவும் ஃபேமிலி கண்டென்ட்டாகவும் ஜாலியாக தான் போட்டுட்ருப்போம்.
அது குழந்தை பிறந்துச்சுன்னா இன்னும் ஃபுல் ஃபேமிலியா ஆயிருவோம் நினைக்கிறேன்.
இன்னும் ஜாலியாக இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கை.
பாய்.
பாய்.